Hi guys, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோம்னாக்கா, சீரக சம்பா ரைஸில் வந்துட்டு சிக்கன் பிரியாணி தான் செய்ய போகிறோம். என்னென்ன ஏற்கனவே சிக்கன் பிரியாணி போட்டாமே இப்போ மறுபடியும் சிக்கன் பிரியாணின்னு கேட்காதீங்க. இது வந்துட்டு அந்த அந்த பிரியாணி வந்துட்டு நாங்கள் வந்துட்டு சாப்பாடு செய்கிற அரிசியில், பொன்னி அரிசியில் பண்ணோம். இது வந்துட்டு சீரக சம்பா அரிசியில் பண்ணுறோம். இன்றைக்கி என்ன ஸ்பெஷல் என்னக்கா, என்னோட பையனோட பர்த்டே, 7th birthday. So அதுக்காக இன்றைக்கி நாங்கள் பிரியாணி செஞ்சிட்ருக்கோம். வாங்க, அதுக்கு தேவையான பொருளெல்லாம் நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்துட்டு சீரக சம்பா அரிசி வந்துட்டு 1.5 கிலோ எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் வந்துட்டு மிளகாய்த்தூள் தேவையான அளவு எடுத்துக்கோங்க. காஷ்மீரி சில்லி பவுடர் தேவையான அளவு. கிராம்பு வந்துட்டு 10 கிராம் போட்டுக்கோங்க. அப்புறம் அன்னாச்சி பூ 10 கிராமு, ஏலக்காய் 10 கிராமு, பட்டை 10 கிராம், பிரியாணி பிரிஞ்சி இலை வந்துட்டு தேவையான அளவு போட்டுக்கோங்க. கல்பாசி 10 கிராம் போட்டுக்கோங்க. தயிர் வந்துட்டு 1/2 லிட்டர் எடுத்துக்கோங்க. எலுமிச்சை பழம் ஒரு எலுமிச்சை பழம் முழுசாக எடுத்துக்கோங்க. அப்புறம் சிக்கன் வந்துட்டு 1.5 கிலோ எடுத்திருக்கேன். தக்காளி 800 கிராம் எடுத்திருக்கேன். வெங்காயம் 800 கிராம் எடுத்திருக்கேன். அப்புறம் வந்துட்டு புதினா 2 கை அளவு எடுத்திருக்கேன். கொத்தமல்லி 1.5 கை அளவு எடுத்திருக்கேன். உப்பு வந்துட்டு தேவையான அளவு. அதே மாதிரி கடலை எண்ணெய் தேவையான அளவு. ஸோ இப்போ இது எப்படி செய்ய போகிறோன்னு சொல்லிட்டு நம்ம இப்போ பார்க்கலாம் வாங்க. இப்போ வந்துட்டு நம்ம சமைக்க போகலாம் வாங்க. கடலை எண்ணெயில் சமைச்சோம்னாக்கா டேஸ்ட் கொடுக்கும். ஸோ இப்போ இன்றைக்கி நம்ம கடலை எண்ணெயில் தான் நம்ம செய்ய போகிறோம். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்டவ் பற்ற வச்சாச்சு. நம்ம சட்டியை வச்சுக்கலாம். இப்போ கடலை எண்ணெய் வந்துட்டு 350 ml எண்ணெய் ஊற்றிக்க போகிறோம். இந்த எண்ணெய் தான் நமக்கு சமையலுக்கு டேஸ்ட்டே கொடுக்கும்.
எல்லாம் ஒன்றா போட்டு.
இப்போ அடுத்து நம்ம எண்ணெய் லேசாக சூடான உடனே வெங்காயம் 800 கிராம் வெங்காயத்தை சேர்த்துக்க போகிறோம். இப்போ நம்ம எடுத்து வச்ச பிரியாணி ஸ்பைசஸ் போட்டுக்கலாம். ஏலக்காவை வந்துட்டு இந்த மாதிரி நீங்கள் நச்சு போட்டுக்கோங்க. ஏன்னா அப்போ தான் நமக்கு வந்துட்டு அந்த பிரியாணியில் ஸ்மெல்லு வரும். ஸோ இப்போ எல்லாம் போட்டுடலாம்.
இப்போ வந்துட்டு வெங்காயம் வந்துட்டு நல்லா ப்ரௌன் கலராக வதக்கி விட்டுருங்க. அப்போ தான் நமக்கு வந்துட்டு பிரியாணி வந்துட்டு கெடாது. இப்போ ஓகே, நல்லா வதங்கட்டும்.
பாருங்க, இந்த
லெவலில் வதங்கிருச்சு. இந்த மாதிரி ப்ரௌன் கலரில் வரட்டும். அப்போ தான் வந்துட்டு பிரியாணி நமக்கு கெடாது. ஸோ இப்போ அடுத்து வந்துட்டு நம்ம தக்காளி போட்டுக்கலாம். பாருங்க, 800 கிராம் தக்காளியை அரிஞ்சு வச்சுருக்கேன். அதை அப்படியே போட்டுக்கலாம். வதங்கிறதுக்காக கல்லுப்பு, வதங்கிறதுக்கு வேண்டி கல்லுப்பு போட்டுக்கலாம். எப்பவும் போல் கல்லுப்பு போட்டுக்கலாம். தக்காளி வதங்கிறதுக்கு வேண்டி நம்ம கொஞ்சம் கல்லுப்பு போட்டுக்கலாம். தக்காளி வதங்கிறதுக்கு வேண்டி கல்லுப்பு 2 போட்டுக்கலாம், கொஞ்சமாக போட்டுக்கலாம். தக்காளி வதங்கிறதுக்கு வேண்டி கொஞ்சமாக கல்லுப்பு போட்டுக்கலாம். நல்லா பரட்டி விட்டுருங்க. நல்லா தக்காளி வதங்கினதுக்கப்புறம் நம்ம மற்ற பொருள் புதினா, கொத்தமல்லி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இப்போ கொத்தமல்லி போட்டுக்கலாம். போட்டு 2 நிமிஷம் வதக்கி விட்டுருங்க. வதக்கி விட்டதுக்கப்புறம் ஸ்மெல்லு வரும். ஸோ வதக்கி விட்டதுக்கப்புறம் நீங்கள் புதினாவை சேர்த்துக்கோங்க. நல்லா வதங்கட்டும். கொத்தமல்லி 2 நிமிஷம் வதங்கினதுக்கப்புறம் நம்ம புதினாவை சேர்த்துக்கலாம். இப்போ கழுவி வச்ச புதினாவை நம்ம சேர்த்துக்கலாம். கொத்தமல்லியும் புதினாவும் வதங்கினதுக்கப்புறம் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். சரி, இப்போ நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம்.
இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு நம்ம ஒரு 5 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுறலாம். அது பச்சை வாசம் போனதுக்கப்புறம்
உங்களுக்கு கார் வருது சார். லிஃப்ட்டை கூட ஒரு எமர்ஜென்சி லிஃப்ட். அவ்வளோதான், இந்த கார் எடுத்துட்டு
நம்ம மிளகாத்தூளும் காஷ்மீரி பவுடரும் நம்ம சேர்த்து சிக்கன் போட்டு கலரி விட்டுக்கலாம்.
டேய், நீங்களும் வரலையா?
ஓகே, இது அப்படியே வதங்கட்டும். இப்போ நல்லா வதங்கிருச்சு. இப்போ மிளகாத்தூள் போட்டுக்கலாம்.
ஆனா அவர் பேங்கை கொள்ளையடிக்கிறதுக்கு இந்த மாதிரி இல்லீகல்
காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. நீங்கள்
நமக்கு ஹெல்ப் பண்ணுவாரான்னு தெரியல. சரி போய் கேட்டு பார்ப்போம். இந்த மாதிரி இருக்கு.
மிளகாய் தூள் வந்துட்டு 10 கிராம் போட்டுக்கோங்க. காஷ்மீரி சில்லி பவுடர் வந்துட்டு 20 கிராம் போட்டுக்கோங்க. ஏன்னா அது காரம் இருக்காது, உங்களுக்கு கலர் மட்டும்தான் தரும். போட்டு நல்லா பரட்டி விட்டுருங்க. நாங்கள் வந்துட்டு காரம் வந்துட்டு கம்மியாக தான் போடுவோம். ஏன்னா குழந்தைங்கெல்லாம் சாப்பிட்றதுனால காரம் கம்மியாக தான் போடுவோம். உங்களுக்கு காரம் வேணுன்ற அளவுக்கு நீங்கள் போட்டு நீங்கள் செஞ்சுக்கலாம். ஒரு 2 செகண்ட் வந்துட்டு நல்லா பரட்டி விடுங்க. அப்போ தான் வந்துட்டு உங்களுக்கு கலர் பிடிக்கும், நல்லா கலர் பிடிக்கும். வதங்கினதுக்கு அப்புறம் அப்படியே விட்டுருங்க. விட்டதுக்கப்புறம் நீங்கள் கறி போட்டு பரட்டி விட்டுட்டு தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கோங்க. கைஸ், இப்போ தயிர் வந்துட்டு 1/2 லிட்டரு ஊற்றிக்கிறேன்.
I recognize you as my son.
என்னடா ரெண்டு பேருமே சிலையா வரீங்க?
We get to know each other.
பாருங்க, இப்போ நல்லா பரட்டி விட்டுருங்க. தயிர் எதுக்காகனாக்கா சிக்கன் வந்துட்டு நமக்கு சாஃப்டாக வந்து வெந்து வரும். காரம் உங்களுக்கு கம்மி பண்ணும், டேஸ்டாகவும் இருக்கும். ஸோ வந்துட்டு இப்படி இருக்கட்டும். இருக்கும். அப்புறமா நம்ம இதை வதங்கினதுக்கப்புறம் சிக்கன் நல்லா போட்டுக்கலாம்.
அம்மா நீல இருக்குல்ல, அது எதுக்கு வில்லத்தனமா மாறி எல்லாத்தையும் கொல்ல ஆரம்பிச்சிச்சு? அதுதான் வில்லியா மாறிச்சு சொல்லுவாங்க. உண்மையாலுமே ஹார்ட் மூமெண்டா இருக்கும். தயவு செஞ்சு ஸ்டோரியை மட்டும் ஸ்கிப் பண்ணிடாதீங்க. ஏன்னா ஸ்டோரி கண்டிப்பா இந்த ஸ்டோரி இந்த கண்ணில் இருக்கும். நம்ம கஷ்டப்பட்டு லாஸ்ட் அந்த பார்க்குல இருக்க வருவாங்க பார்த்தீங்களா?
இப்போ வந்துட்டு எலுமிச்சை பழம் சாறு வந்துட்டு ஒரு எலுமிச்சை பழம் புழிஞ்சு வச்சா அதை அப்படியே ஊற்றிக்கோங்க.
டீஷர்ட்லாம் நிறைய தேவையாச்சே. அப்போ அதுல மட்டும் நமக்கு வேற ஏதாவது தேவைப்படும் போல.
ஓகே, இங்கே பாருங்கள், இந்த ஸ்டேஜுக்கு வந்தாச்சு.
நமக்கு தேவையான அந்த ப்ளூ
இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறம் சிக்கனை நம்ம போட்டுக்கலாம்.
இந்த ப்ளூ கலர் மிஷினில் இந்த கனெக்ட் பண்ண வேண்டியதான் இருக்கு. அதையும்
நான் வந்துட்டு சிக்கனை வந்துட்டு 1.5 கிலோ வாங்கியிருக்கேன். வாட்டி தோலோடவே போட்டிருக்கேன். தோலோட போட்டால் டேஸ்ட் கிடைக்கும்.
மாட்டிக்கிட்டு
ஸோ வாட்டி இந்த பாருங்க, இந்த மாதிரி வாட்டி தருவாங்க. தோல் உரிக்காமல் வாட்டி தருவாங்க.
அப்படின்னு நினைக்கிறேன்.
செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
முடியும்.
ஸோ இப்போ நம்ம போட போகிறோம் அதை.
நம்ம கண்டுபிடிக்கணும். எனக்கு தெரிஞ்சு நம்ம ஃபர்ஸ்ட் வந்ததுலேயே ஒரு ரெட் கலர் பாக்ஸ் பார்த்தோம் பார்த்தீங்களா, டூல் பாக்ஸ்ன்னு சொல்லி, அதுக்குள்ள தான் இருக்க சான்ஸ் இருக்கு. இந்த ராடு வேற எப்போ வருவானே தெரியல. டக்குன்னு வந்துடலாம். இதோ இருக்கு பாருங்க அந்த டூல் பாக்ஸ். இதுக்குள்ளதான் இருக்க சான்ஸ் இருக்கு. இருக்கணும் இருக்கணும். ஆனா ஒண்ணுமே இல்ல. அட பாவீங்களா. சரி ஓகே, மேல போய் பார்ப்போம். என்ன இருக்கு?
எங்க எங்க?
விளையாட்டுல விளையாண்டுட்டு இருக்கானுங்க. இந்த லிஃப்ட் ஆசைப்படுங்களா? அந்த ராடு கிட்ட இருந்து கூட தப்பிச்சா வாடா.
இப்போ வந்துட்டு சிக்கனை வந்துட்டு நல்லா பரட்டிடுங்க இந்த மசாலா. இப்போ பாருங்க, நல்லா வதக்கி விட்டுட்டோம்.
அதுக்குள்ளயாவது
இந்த கறி வேகிறதுக்கு வேண்டியான அளவு உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சமாக கல் உப்பு போட்டுக்கலாம்.
என்னென்னமோ வச்சிருக்கீங்க அந்த ஸ்க்ரூ டிரைவரை.
பாருங்க,
இங்க தான் காட்டுது, இதுக்குள்ள வச்சிருக்காங்களா? இதுக்குள்ள இல்ல. இங்க ஒரு டூல் பாக்ஸ் இருக்கு.
இந்த அளவு கல் உப்பு போட்டுக்கோங்க.
இருக்கணும் இருக்கணும்.
ஏன்னா எதுக்காக சேர்க்குறோம்னாக்கா சிக்கனில் வந்துட்டு உப்பு பிடிக்கிறதுக்கு வேண்டி நம்ம கல்லுப்பு சேர்க்க போகிறோம்.
இப்போ இதை எடுத்துக்கிட்டு அந்த எலி ஒண்ணு உள்ள மாட்டிக்கிட்டு இருக்கு பாத்தீங்களா? மேல இருக்க ஸ்க்ரூவை கழட்டி விட்டு அந்த எலியை காப்பாத்தணும். ஆனா அந்த எலியை காப்பாத்தி நம்ம என்ன பண்ண போறோம்னு திரட்டி விடுவோம். அந்த எலி மேபி நமக்கு ஏதாவது கொடுக்க சான்ஸ் இருக்கு.
இப்போ வந்துட்டு சிக்கனை வந்துட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா பெரட்டி எடுத்துருங்க.
மேல இருக்க ரெண்டு ஸ்க்ரூ கழட்டி விடுவோம். ஒன்று கழட்டியாச்சு.
மசாலா நல்லா பெரட்டி எடுத்ததுக்கு அப்புறம் நல்லா வேக விட்டுருங்க.
இந்த எவ்வளவு கொழுப்பான ராடா இருக்கு பாத்தீங்களா?
தண்ணி ஊற்றாமல் கொஞ்சம் கொதிக்க வேக வைங்க சிக்கனை.
இந்த எலி இதுக்குள்ள இருக்குங்க. டாக்டர் சைன்னு நினைக்கிறேன்.
அப்போ தான் அந்த மசாலா வந்துட்டு உங்களுக்கு நல்லா பிடிக்கும்.
அதனாலதான் இந்த ராடு வந்து இவருக்கு ஆராய்ச்சி பண்றதுக்காக வச்சிருக்கான்.
சிக்கனில் வந்துட்டு மசாலா பிடிக்கும்.
அந்த பாருங்க, அந்த டேபிள் மேல இருக்குங்க. எனக்கு தெரிஞ்சிருச்சு, இப்ப இந்த எலியை வச்சுதான் நம்ம சாவி எடுக்க போறோம். நம்மளால அதுக்குள்ள போக முடியாது. ஆனா இந்த ரூமுக்குள்ள போறதுக்கு சின்ன ஒரு வழி இருக்கு. அது இந்த எலி மூலியமா
டம்ளரில் வந்துட்டு அரிசி வந்துட்டு நான் 5 டம்ளர் அரிசியை எடுத்தேன்.
ஆக்சுவலா இது டைனோசரே தெரியலங்க.
ஒரு டம்ளருக்கு 2 டம்ளர் தண்ணி ஊற்றுவேன்.
அவன் பழைய மெமரி சேர்ந்து அவனுக்கே தெரியாம உள்ள வந்திருக்குது. இந்த ராடு நல்ல பழைய சின்ன வயசுல அவங்க அப்பா ஒருத்தன் கூட்டிட்டு போனால ஐஸ்கிரீம் பையன், அவன் வந்து அவன மாதிரியே ஐஸ்கிரீம் ஷாப்லாம் வச்சு ஒரு வில்லத்தனமா மாத்திட்டான்.
ஸோ இப்போது 5 டம்ளருக்கு 10 டம்ளர் தண்ணி ஊற்ற போகிறேன். அதுக்கு முன்னாடி கறிக்கு வேண்டி ஒரு கறிக்கு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்ற போகிறோம்.
அந்த சின்ன பசங்களை கொல்றதுக்கு என்னமோ ஒண்ணு இருக்கு.
இப்போ
முடிச்சுட்டு போறான்.
பாருங்க, ஒரு டம்ளர் ஊற்றிருக்கிறேன்.
பாருங்க, ஒரு ஒரு ஸ்க்ரூ வச்சிருக்கான். நம்ம வாடா ஒண்ணு கிடைக்கல.
இப்போ நான் சிக்கனை வந்துட்டு அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்காக இந்த ஒரு டம்ளர் தண்ணியை ஊற்றுனேன்.
ராடு இதுல தான் மேல போவான்னு நினைக்கிறேன்.
அதுக்கப்புறமா நீங்கள் இதை பெரட்டி விட்டுட்டு நீங்கள் மீதி 9 கிளாஸ் தண்ணி நான் ஊற்ற போகிறேன்.
நம்ம அப்படியே மேல போவோம். அவன் இருக்க இடத்துக்கு நம்ம ஃப்ரெண்ட்ஸ்லாம் அப்படியே வந்துட்டாங்க தெரியுது. நம்ம வந்துட்டோம்.
இப்போ பாருங்க,
நம்ம ஃப்ரெண்ட்ஸு அவனுங்களும் வந்துட்டானுங்க.
இப்போ நான் மீதி அளவு தண்ணியை எடுத்து வச்சிருக்கிறேன். இப்போ அதை ஊற்ற போகிறேன். அந்த ஒரு டம்ளர் ஊற்றுனதுக்கு அது கூடவே சேர்த்து இன்னும் மீதி 9 டம்ளர் ஊற்றிக்கோங்க. ஸோ இப்போ ஊற்றியாச்சு. இது நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் நம்ம அரிசி போட்டுக்கலாம். இப்போ அப்படியே பெரட்டி விட்டுட்டு ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிருங்க. ஒரு நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம அரிசி போட்டுக்கலாம். ஓகே காய்ஸ், இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பாருங்க, மேலே பாருங்க, அப்படியே புகை கிளம்பி வந்துட்டு இருக்கு. இப்போ கொதிச்சிருச்சான்னு பார்க்கலாம். இப்போ பாருங்க, நல்லா கொதிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜ்ல நம்ம அரிசியை போட்டுக்கலாம். நான் வந்துட்டு அரிசியை வந்துட்டு நல்லா கழுவி 1/4 மணி நேரம் ஊற வச்சு அதுக்கப்புறமா வடித்து வச்சிருக்கேன். ஸோ இந்த அரிசி அப்படியே நம்ம போட்டுக்கலாம்.
பாருங்க கைஸ், நல்லா கொதிக்குது. பிரியாணி செய்யறது வந்துட்டு ஒன்றும் பெரிய விஷயமே கிடையாது, ரொம்ப பெரிய வேலையும் கிடையாது. இதுக்கு வந்துட்டு வீட்டில் பொருளுங்க இருந்ததுன்னா போதும். சிக்கனு மட்டனு எந்த பொருள் போட்டாலும் நமக்கு பிரியாணி ஆகிடும். இதே ஸ்டைலில் நம்ம வெஜ்லேயும் பண்ணிக்கலாம். ஸோ வந்துட்டு இது வந்துட்டு உங்களுக்கு தம்பி இந்த மாதிரி பிரியாணி ஆகிப்போச்சு. அப்புறம் வடி பிரியாணி வந்துட்டு உங்களுக்கு ஒரு நாள் நான் அதை செஞ்சு காட்டுறேன். ஸோ வடி பிரியாணி செய்யும் போது மட்டும் கொஞ்சம் கவனமாக செய்யணும். ஏன்னா அதில் வந்துட்டு உங்களுக்கு என்னதுன்னா சாப்பாடு அரிசியை வந்துட்டு ரொம்ப நேரம் ரொம்ப நேரம் விட்டுட்டீங்கன்னாக்கா அது வந்துட்டு குழஞ்சி போயிடும். ஸோ அதனால் அரிசியை பார்த்து வேக வச்சு நாம் அரை வேக்கடை வேக வச்சு நம்ம தம் போட்டுக்கலாம் அதில். ஸோ ஓகே, இது இப்படி கொதிக்கிட்டு இது கொதிக்கும் போது அப்படியே பிளேட்டை போட்டு மூடிக்கலாம். ஒரு 15 மினிட்ஸ் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். தண்ணி வத்திரும். ஒரு 5 நிமிஷத்துக்கு ஒரு வாட்டி எடுத்து 2 நிமிஷத்துக்கு ஒரு வாட்டி எடுத்து பரட்டி விட்டுருங்க. ஏன்னா அடி பிடிச்சிரும். அடி பிடிச்சாக்கா உங்களுக்கு வந்துட்டு சாப்பாடு வந்துட்டு டேஸ்ட் மாறிடும். ஸோ ஒரு 2 செகண்ட்ஸ் 2 மினிட்ஸ் விட்டு நம்ம பரட்டி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வந்துட்டு பரட்டி விட போகிறோம். தண்ணி கொஞ்சம் லைட்டாக வற்றி இருக்குது. ஸோ இது வந்துட்டு சீரக சம்பாலாம் செய்ய போகிறோம். இன்றைக்கி டேஸ்ட் வேறு லெவலில் இருக்க போகுது. உங்களுக்கு ஃபுல்லாக பிரியாணி ரெடி ஆனதுக்கப்புறம் பிளேட்டில் போட்டு நான் சாப்பிட்டு காட்ட போகிறேன் எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குதுன்னு சொல்லிட்டு. இப்போ வாங்க, இது அப்படியே நம்ம பிளேட்டு போட்டு மூடி விட்டுருங்க.
பாருங்க, நல்லா பெரட்டி வச்சிடலாம்.
ரொம்ப அதிகமாக பரட்டிடாதீங்க, சாதம் இதாயிடும், உடஞ்சி போயிடும். ஸோ இந்த அளவுக்கு பரட்டி விட்டுருங்க. ஏன்னாக்கா அப்போ தான் மசால் வந்துட்டு ஃபுல்லாக ஈவனாக எல்லாமே ஃபுல்லாக உங்களுக்கு மசால் கிடைக்கும். ஸோ இதுக்கு இப்போ நம்ம தம் போடுறதுக்கு வேக தோசைக்கல்லை வச்சுருக்கேன்.
தம் போட்டுடலாம்.
நீங்கள் வந்துட்டு தேங்காய் தொட்டி கூட நீங்கள் போட்டு வச்சுக்கலாம். பாருங்கள், வச்சாச்சு. இப்போ நம்ம பிளேட்டை போட்டு மூடிக்கலாம். ஸோ இது இப்படியே தம் ஆகட்டும். மேலே வந்துட்டு ஒரு தண்ணி பாத்திரத்தை வச்சுக்கோங்க. ஸோ இப்படியே நமக்கு தம் ஆகட்டும். தம் ஆனதுக்கப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். 10 நிமிஷம் அடியில் இருக்கிற தோசைக்கல் சூடானதுக்கப்புறம் இந்த தோசைக்கல்லை தூக்கி நான் இப்போ சட்டி மேலே வச்சிருவேன். ஸோ எதுக்காகனாக்கா மேலே வந்துட்டு மேலேயும் கொஞ்சம் தம் ஆகும். எல்லாரும் நிறைய பேர் தேங்காய் தொட்டி அடுப்போட நெருப்பு போடுவாங்க. நான் அதை போடாததுனால தோசைக்கல்லையை தூக்கி மேலே வைக்க போகிறேன். ஸோ மேலே வைக்கும் போது உங்களுக்கு நான் காட்ட போகிறேன் எப்படி இருக்குன்னு சொல்லி. ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம் கைஸ் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. பாருங்க, கலர் பாருங்க. இதில் வந்துட்டு நம்ம மிளகாய் தூளும் காஷ்மீரி பவுடர் தான் போட்டோம். பாருங்க இவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு. அடியில் இருக்கிறத எடுத்து மேலே போட்டுக்கோங்க. ஸோ எதுக்காகனாக்கா அடியில் இருக்கிற சாதம் ஃபுல்லாக வெந்திருக்கும், மேலாப்பில் இருந்த சாதம் வெந்திருக்காது. ஸோ அதனால் கீழே இருக்கிறத வந்துட்டு மேலே போட்டு மேலே இருக்கிறத கீழே அப்படியே பரட்டி விட்டுருங்க.
ஓகே, இதே மாதிரி மட்டம் பண்ணி விட்டுட்டு நம்ம பிளேட்டை போட்டு மூடி கீழே இருக்கிற தோசைக்கல்லை எடுத்து இப்போ பிளேட்டுக்கு மேலே நம்ம வச்சிடலாம். ஓகே காய்ஸ், இப்போ இதை வந்துட்டு நம்ம தோசைக்கல்லை எடுத்துகிட்டு இப்போ மேலே சட்டியை வச்சுட்டு சட்டிக்கு மேலே அந்த பிளேட்டை போட்டு மூடிடலாம். மூடினதுக்கப்புறம் நம்ம அந்த தோசைக்கல்லை தூக்கி மேலே வச்சுக்கலாம். அவ்வளோதான்.
நிறைய வைக்கணும்.
கீழே வந்துட்டு அடுப்பை வந்துட்டு சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மில் ஒரு 10 நிமிஷம் சிம்மில் இருந்தால் போதும். அப்புறமா தம் ஆகிடும். இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. பாருங்க எவ்வளோ நல்லா வந்திருக்குன்னு சொல்லிட்டு பாருங்க. ஓகே, இப்போ பாருங்க சூப்பராக வந்திருக்கு. ஸோ உங்களுக்கு நான் பிளேட்டில் போட்டு சாப்பிட்டு காட்டுற டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஸ்மெல்லு வந்து செம்மையாக தூக்குது ஸ்மெல்லு. இதுதான் நம்ம வீட்டில் செய்கிற பிரியாணியோட டேஸ்ட்டு. ஓகே, இதே மாதிரி உங்கள் வீட்டில் நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இது வந்துட்டு நம்ம சிக்கனு மட்டனு வெஜ்ஜு இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். வெஜ் பிரியாணி இப்படியே செஞ்சுக்கலாம். நம்ம இதே மெத்தடில் செஞ்சோம்னாக்கா அதுவும் வெஜ் பிரியாணி ஆகிடும். ஸோ ஓகே காய்ஸ், இப்போ நான் உங்களுக்கு பிளேட்டில் சர்வ் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ வாங்க. ஓகே காய்ஸ், இப்போ ரெடி ஆயாச்சு நம்ம பிரியாணி. பாருங்க, நம்ம சீரக சம்பா சிக்கன் பிரியாணி ரெடி ஆயாச்சு. ஸோ டேஸ்ட் பார்த்துடலாம். ஓகே காய்ஸ், இப்போ நம்ம சிக்கன் பிரியாணி ரெடி ஆயாச்சு. இப்போ பாருங்க, டேஸ்ட் பார்த்துட்டு நான் உங்களுக்கு சொல்ல போறேன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இங்க பாருங்க, சாப்பாடு பாருங்க எவ்வளோ உதிர உதிரியா இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ பிரியாணி வந்துட்டு செம்ம டேஸ்டா இருக்குது. நம்ம வீட்டு அரிசியிலேயே செய்யறதுக்கும் சீரக சம்பா ரைஸ்ல செய்யறதுக்கும் நிறையவே வித்தியாசம் இருக்குது. இப்போ கறி வந்துட்டு எந்த அளவுக்கு வெந்திருக்குன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. இங்க பாருங்க, லெக் பீஸு சூடா இருக்கு, ரொம்ப கொதிக்குது. இங்க பாருங்க, கறி வெந்துருச்சு பாருங்க. இவ்வளோதான் காய்ஸ். இதே மாதிரி உங்கள் வீட்டில் நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பெல் ஐக்கானை வந்துட்டு கிளிக் பண்ணி ஆலில் போட்டு வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஓகே காய்ஸ், இந்த வீடியோ நிறைய பேர் பார்க்குறீங்க, பட் ஆனால் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க.
ப்ளீஸ் எனக்காக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்காக நான் இன்னும் நிறைய நிறைய வீடியோஸ் எல்லாம் போடலான்னு நினைக்கிறேன். எந்த மாதிரி வீடியோஸ் வேணும்னு நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் எனக்கு சொல்லுங்கள், நான் அதே மாதிரி உங்களுக்கு போடுறேன். Okay, bye.